எங்களுக்கு கயத்தாரும் சுத்தி வரும். அப்படி அழுது புரண்டார்கள்.
தலையிலே அடித்து புரண்டோடு தாய் தந்தை எல்லாம்
சொந்த பந்தம் உற்றார் உறவினர்கள் எல்லாம் இன்னும் அடக்கம் செய்ய இல்லாம இருந்தமானா
ஊர் மக்கள் எல்லாம் ஆண்டாண்டு காலம் அழுதாலும்
இன்னும் அழுது கொண்டே இருப்பார்களே.
அமையா
ஆண்டாண்டு காலம் அழுது புலம்பினார்கள்.
ஆமோ
அழுது புலம்பினாலும் ஆண்டோர்கள் மண்ணில் வரப்போறதில்லையே.
மண்ணிலே உலகத்துல வரப்போறது கிடையாது.
காலகாலத்திலே நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று சங்கர்லிங்க போத்தி ஐயாவை கழுவி நல்ல குளிப்பாட்டி கட்டணத்தில் தூக்கி வைத்து மாயாணம் கொண்டு வந்து கல்லடிக்கு கட்டையடிக்கு கட்டைக்கு மேலே எல்லோ கூந்தலையும் தான் அடுக்கி எருவடிக்கு பிரேதம் வைத்து ஈரமண்ண மேல் பூசி பரத்தி எருவடிக்கு பச்சை மண்ண மேல் பூசி ஏழு சுத்து துண்டு போட்டு ஏழு சுத்து துண்டிலையும் யாமகாலம் தூதவர்கள் துருத்தி போட்டு ஊதுதார.
அடக்கம் செய்யணுமே. ஆமா கலவு நல்லா குளிப்பாட்டு கட்டணத்தில் வைத்து மாயாணம் கொண்டு வந்து கல்லடிக்கு கட்டையடிக்கு கட்டாக்கி மேலையெல்லாம் கூந்தலத்தால் நல்லா அடுக்கு எருவடிக்கு விரதமத்து ஈரமண்ண மேல் பூஜை பரத்தி நல்லா எருவடிக்கு பச்சைமல்ல மேல் பூஜை ஏழை சுத்தே கொண்டு போட்டு ஏழை சுத்தே கொண்டு ஏழவான தூதம் வந்து போது
சங்கர்லிங்க போத்திய நல்லடக்கம் செய்து மாண்டு மடிந்த போது
நல்ல அடக்கமெல்லாம் செய்த போது
மகன் மாண்டு ஒரு வருடமாச்சு.
வருஷம் ஒன்னாச்சு ஐயா.
ஐயாவுக்கு ஈமக்கிரிகளை எல்லாம் முடித்தார்கள்.
அந்த வருஷத்திலாம் கொடுத்து
ஒரு வருடம் கழிந்தது.
ஆமோ
ஐந்தாவது பிறந்த மகளாகிய உலகம்மாள் ஆனவா அவ ஆளாகி பூத்து நிறந்து புஷ்பபோதி பெண்ணாக இருக்கிறாளே, இவளுக்கு திருப்பூட்ட வேணும் என்று எண்ணி இந்த வெங்கடாசலபுரத்திலே சுடலைமுத்து கோனாருடைய மைந்தனாகிய சுப்பையா கோனாருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆமா ஆமையா என்ன ஆமா ஆமா அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
சிலது மாதங்களாச்சு.
கொஞ்ச நாளாச்சு.
மாடசாமி கோனாருக்கு கடைசி மகனாகிய செங்கான் கோனாருக்கு வெங்கடாசலபுரத்தைச் சேர்ந்த முத்துக்கோனாருடைய மகள் உலகம் மாலை திருமணம் செய்து கல்யாண வாசலாகவே சிறப்பாக இருக்கும் நாளையில வருடங்கள் சிலது ஆச்சு.
ஆமா ஆமா சந்தா கல்யாணம் செய்து வச்சாங்க. ஆமா வருஷங்களுக்கு ஆனிச்சு.
சங்கர்லிங்க போத்தி பார்த்தார்.
ஆமா மேலகாரர்கள்
மேலைச கலைஞர்கள் கோவிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
ரெடியா நிக்காங்க. ஆமா
நாமல் ஆண்டு சிலது காலமாச்சு.
ஆமா
தாய் தந்தையருடைய கனவிலே போய் நாமளை ரெடியா இருங்க, நாமளை வணங்க சொல்ல வேணும் என்று தாயாகிய மனைவி அம்மாளுடைய கனவிலே வந்து சொல்லுகின்றார்.
கனவுல உதயமாகி ஆமா ஆமா ஆடி போட விடணுங்களா? ஆமா ஆமையா ஆமையா எம்மோ
அம்மா, என்ன பியாயி பிசாச நினைக்காத,
நினைக்காத அம்மோ.
மை மாந்திரமா நினைக்காத, காத்து கருப்பா எண்ணாத, நான் தான் உன் மகன் வந்திருக்கம்மா, நான் செத்துட்டமணி என்னை மறந்துட்டியல, என்னை நீங்க யாருமே நினைக்கலையா?
அன்னைக்கு சங்கர நாராயணன் சொன்னாரா உன் கனவுல வந்திருக்கமோ? ஆமா என்ன கும்பிடலையா அம்மோ?
அம்மா நீங்க நம்ம சொந்த இரவையில எனக்கு நிலையம் போட்டு வணங்கி வாருங்கள் அம்மா,
சொந்த இரவில எனக்கு நிலையம் போட்டு எல்லாரும் கும்பிடுங்க.
நான் நம்ம குடும்பத்தை வாழையடி வாழையா வாழ வைப்பேன் என்று சொல்ல மனைவி அம்மா பதறி முழித்தா.
ஆமா ஐயா. முழிச்சா.
கணவனாகிய மாடசாமி கோனார் அழைத்து, ஐயா நேத்து என் கனவுல நம்ம மகன் சங்கர்லிங்க வந்தாமியா,
ஆமையா. ஐயோ என் மாமன், ஆமா என் கனவுல வந்தார் ஐயா,
நம்ம சொந்த இரவையில நம்ம சொந்த கிணத்துல நிலையம் போட்டு வணங்க சொல்லுவார் ஐயா.
நிலையம் போட சொல்லுதான், நம்மளை கும்பிட சொல்லுதாரு.
அப்ப பார்த்தார் மாடசாமி கோனார், மாண்டு மடிஞ்சிட்டான், குடும்பத்தையே வெறுத்துட்டான், என்ன அவனை கும்பிட, நான் கும்பிட முடியாது, அப்படிலாம் நிலையம் போட்டு கொடுக்க முடியாதுன்னா.
ஆமா சரி. ஆமா வருதுட்டா என்னத்த அவனை கையெடுத்து கும்பிடா. அவர் கோபத்துல சொன்னாரு.
இதை ஐயா சங்கர்லிங்க போத்தி பார்த்தாரு, அப்பா என்ன நீ நம்பலையா?
எப்போ நம்பலையா?
நம்ம அம்மா கனவுல சொன்ன, அம்மா சொன்னதை நீ கேட்கலையே, நாமளுடைய மகிமை தெரியணுமானா ஆடு மாடை கலைப்பதும் ஆடு மாடை சேதப்படுத்துவதும்.
கேட்கலையா? ஆமா ஆமையா. இவர் தான் சேதப்படுத்தினாரு. ஆமா.
அப்பமா அவர் அதை கவனிக்கல, துணிச்சலா இருக்காரு.
அப்பமும் நம்பல அவர் மேல. ஆமா
அவன் பார்த்தாரு சங்கர்லிங்க போத்தி, நம்ம அப்பா இன்னும் நம்மளை நம்பல, ஆடு மாடை கலைச்சோம் அப்பமும் நம்பல, அம்மா கனவுல சொன்னோம் அம்மா சொன்னதையும் நம்பல, இனி என்ன செய்யலாம்?
போத்தி நம்ம யாரும் நம்பல, சேதப்படுத்திட்டோம். நம்ப மாட்டேக்காரா? யாது செய்யலாம்?
நம்ம அண்ணனை தவம் இருந்து பெத்தாங்களே, நம்ம அண்ணன் மாடசாமி கோனார போய் பிடிக்கணும்,
ஆமா அவன் நம்ம சும்மா விடக்கூடாது.
இவரை கைகாலம் முடக்கணும், வயிறு ஊத வைக்கணும், அப்பந்தான் நம்ம மகிமை தெரியும் என்று சங்கர்லிங்க போத்தி மகிமையினால மூத்த அண்ணன் மாடசாமி கோனாருக்கு கைகாலும் முடங்குதையா முடங்குதையா, வயிறும்
அப்பதான் தெரியும் ஆகுமா ஊத வைக்கணும், நம்மளை கும்பிடுவாங்க. ஆமா ஐயா. வயிறு ஊதுது. முடங்குதையா முடங்குதையா ஊதுதையா ஏ முடங்குதையா.
அப்ப வயிறதும் ஊதும் போது
ஊதும் போதே
மனைவி அம்மா ஓடி வந்து
ஓடி வந்து
கணவனோட இடமதில,
இடமாதிலா
ஐயா நான் தான் சொல்லுதம்ல, நம்ம மகன் சங்கர்லிங்க வந்தான் கனவுல சொன்னாம்னு சொன்ன நீங்க கேட்க மாட்டீங்களே, ஏற்கனவே ஒரு மகனை பறி கொடுத்துட்டோமே, தவமிருந்து பிறந்த பிள்ளை மூத்த மகனை இப்படி முடக்கி போட்டுருச்ச அப்படின்னு நல்ல மாடசாமி கோயிலுக்கு வாராய் ஐயா.
மாமா வந்து கேட்க மாட்டேங்கிற ஐயா. ஆமா வயிறு ஊத வச்சுட்டாரா?
ஏ நல்ல மாடசாமி, ஏ மாயாண்டி சுடல, ஏன் என் குடும்பத்தை ஆட்டி படைக்க ஐயா, என் மவனுக்கு கைகாலம் முடங்கிடுத, வயிறு ஊதுத, பேயா பிசாசா காத்தா கருப்பா, என் புருஷன் நம்ப மாட்டுக்கார் ஐயா, நீ தான் நம்ப வைக்கணும் என்று வீட்டுக்கு ஓடியாந்தா மறுபடியும் கணவனை கூப்பிடுதா, ஐயா எனக்கு அங்கம் பதறது,
ஏ கொலை தெய்வம் நல்ல மாட சுவாமி சுடல ஐயா, நீ ஏன் இப்படி படைக்க ஆட்டி முடங்கிருச்சா? உன் திருநாள் அழி போட்டா குணமாகணும். ஆமா ஐயோ ஆதி திணலாய் போவது
ஒரு பறி கொடுத்தது போறாதா?
போதாதா?
என் மகனை காப்பாத்தணும் ஐயா.
ஆமா ஐயா,
நம்ம மகன் தான் நிலையம் போட சொல்லுதானே, நீங்க நிலையம் போட்டு கும்பிட்டுருங்க.
நம்ம பாட்டு கொடுத்தானே, கும்பிடுங்க ஐயா.
அப்பவும் அவர் நம்ப மாட்டுக்காரு.
அவர் எங்க நம்புவாரு?
போரு, நான் கயத்தாறுல போய் நம்ம சோசியரை பார்த்துட்டு வரேன் என்று கயத்தார் வருகின்றார்.
ஒரு நான் குறி கேட்டு வரேன். ஆமா,
சோசியர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்தார்.
இவர் முன்னால போய் நிக்காரு.
யார் ஜாதகத்தை? மூத்த பிள்ளை மாடசாமி கோனார் ஜாதகத்தை.
ஆமா, நிக்காரு, உதயமாயிட்டாரு ஐயா.
ஐயா போய் முன்னால நிற்காரு. சோசியர் சொன்னார், ஐயா உள்ளதை உள்ளபடி சொல்லுதேன், உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை 5, பொட்ட பிள்ளை 1.
ஆமா, 5 ஒரு பிள்ளை.
உங்க குலதெய்வம் நல்ல மாடசாமி சொல்ல மாடசாமி, 21 கூட்டருவ 61 பந்தி ஐயா.
ஆமா, பந்திக்காரங்க.
உண்மைதானே?
ஆமா ஆமா,
5 ஆணுக்கு ஒரு பொட்ட பிள்ளை, உண்மைதானே?
இருக்கு இருக்கு. ஆமா
உங்க வீட்டுல உங்க பிள்ளை தொழுவுல வல்லா நிலையம் ஆண்டாரே.
ஆமையா ஆமையா.
ஆமையா, அவர் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
உங்க மகனுக்கு வயிறை ஊத வச்சார்லா,
உங்க மாடசாமி மூத்த பிள்ளை மாடசாமி கோனாருக்கு ஆயுசு கட்டியா இருக்கு, எந்த ஆபத்தும் கிடையாது.
கைகளை முடக்கிட்டார்லா. ஆமா,
மாண்ட தெய்வத்தை நீங்க கும்பிடுங்க, உங்க மகன் குணமடைஞ்சிருவாருன்னு.
உங்க குடும்பத்தை வளர்ந்தே இருப்பாரு. ஆமா, வந்தாரு.
வீட்டுக்கு வந்தார். மனைவி கூப்பிட்டா, ஐயா போனீங்களே, என்ன சொன்னாங்க?
நீ சொன்ன மாதிரிமா சொன்னாரு.
நீ சொன்னது மாதிரிதான் சொன்னாங்க.
ஆமா, ஆ,
பிறகு என்னய்யா, நம்ம என்ன விலைக்கா இடம் வாங்க போறோம்?
நம்ம சொந்த ரஞ்ச வஞ்சையில இரவையில.
நம்ம சொந்த இரவையில நாமல் மகனுக்கு நிலையம் போட்டு கொடுத்தால் என்ன?
ஆமோ,
எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு.
என்ன
நான் வல்ல நாடு போயிட்டு வரேன்.
ஏன் வடநாட்டுக்கு போறீரே?
வல்ல நாட்டுல ஒரு பொம்பளை குறி நல்லா சொல்லுதாளாம், நான் அங்க போய் கேட்டு வரேனே.
ஆமா ஆமா, அப்ப மாதிரி சந்தேகம் தெரிய மாட்டேக்கு.
என்னையா கனவுல சொல்லிட்டான், மூத்த பிள்ளைய முடக்கிட்டான், சாதகம் பார்த்தாச்சு, இன்னும் என்ன நீங்க நம்ப மாட்டேங்கிய?
நீங்க மகன் மேல நம்பிக்கை உங்களுக்கு வரலையா?
இல்ல, நான் போய் குறி கேட்காம அவனுக்கு பீடம் போட மாட்டேன் என்று வல்ல நாட்டுக்கு வருகின்றார்.
ஆமா, இவர் அங்க போய் நிப்பார்லா.
அந்த வல்ல நாட்டிலே குறி சொல்லும் குரத்தி மகளை கூப்பிட்டு, எம்மா நான் வெங்கடாசலபுரத்துல இருந்து வாரேன், சோபி போட்டு பாரு.
ஆமா, ஏம்மா வந்திருக்கேன்
ஏற்கனவே சோசியரும் சோபி போட்டு பார்த்தாரு, உள்ளதா ஒரு காரியம் சொல்லியிருக்காரு, இருந்தாலும் நீயும் சோவி போட்டு பார்த்து சொல்லுன்னார்.
அப்படிதான் சொன்னாரு. நீ என்ன நடந்தே சொல்லு. இவர் சோய போட்டா
அவ சோவி பரத்தி பார்க்கிறா.
இவர் முன்னால போய் நிக்காரு.
ஏ ஐயா மாடசாமி கோனார,
ஆமா,
எங்க வந்து உட்கார்ந்துருக்க?
நான் யாருன்னு தெரியலையா?
எங்க வந்து? ஐயா அவள் மீது அருளாகி உன் வீட்டுல விளையாடுறது யாருன்னு நினைச்ச?
ஆமா, யார் நினைச்சாரு?
பேயும் இல்ல, பிசாசும் இல்ல,
விநாயகம் இல்ல,
பையும் இல்ல, மாந்திரம் இல்ல,
மாந்திரம் இல்ல,
காத்தும் இல்ல, கருப்பும் இல்ல,
கருப்பும் இல்ல,
கடவுளாக பிறந்த பிள்ளை,
பிறந்த மாறா
மூணாவது பிறந்த திருமகன்தான்.
திருமகன்
ஏய் அவன் பேரு சங்கர்லிங்கம்.
சங்கரன்.
மாண்டு மடிந்த பாலகந்தான் உங்களோட சொந்த இரவையில உனக்கு நிலையமாதும் போடணுமே.
பாலகனுக்கு போடணுமா?
நிலையம் போட்டு வணங்கி வந்தா உங்களோட குடும்பங்களைய
வணங்கி வந்தா குடும்பங்களா
ஊரார்கள் மக்களையும்
மக்களையோ
வாழையடி வாழையாக
வாழையாக
வாழையாக வளர்ந்தோங்கி வாழ வைப்பார்.
வாழையாக வாழையாக.
ஏ ஐயா மாடசாமி கோனாரே, ஏற்கனவே நீ ஜாதகம் பார்த்துட்டு வந்திருக்க, சாதகத்திலே அதே மாதிரி சொல்லியிருக்கு.
என்ன என்னையா ஏ சொல்ல கரெக்டா சொல்றா, நம்பிக்கை இல்லாம
இப்ப நம்பிக்கை இல்லாம இங்க வந்திருக்க. உன் மகனுக்கு உன் சொந்த இரவையில நீ நிலையம் போட்டு வணங்கி வந்தா உன் குடும்பத்தையும் ஊர் மக்களையும் வாழையடி வாழையா வாழ வைப்பாரப்பா.
ஆமா ஆமோ ஆமாப்பா அப்படின்னு வழக்கை கொடுத்துட்டா.
பிடி பிடி திருநாரே என்று குரத்தி மகா வள்ளியானவள் சொன்ன போது விபூதியை பூசினார்.
இவர் எங்க இருந்து வந்தாரு? வெங்கடாச்சலத்துக்கு வந்தாரு.
அரண்மனைக்கு வருகின்றார்.
ஆமா
அப்படி அரண்மனைக்கு வருகின்ற போது தன் மனைவியை கூப்பிட்டாரு.
என்ன ஏம்மா?
எம்மா, குரத்தி மகா வள்ளியும் அப்படித்தான் சொல்லிட்டா,
ஓ அவதான் அப்படியே அவளும் சொல்லிட்டாளா?
அதனால மகனுக்கு நிலையம் ஏற்பாடுகளை செய்வோம் என்று உற்றார் உறவினர் சொந்த பந்தங்களோடு எந்த இடத்துல அவர் மாண்டாரோ அதே மாட்டு தொழுவுக்கு வந்து
ஆமா யாதவர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அப்படி எடுத்து ஆமா ஐயா
மேலதாளம் தான் அடித்து நாள் பார்த்து தினம் குறித்து நல்ல நாளை எதிர்பார்த்து சொந்த இரவையில ஐயா கொலுவிருக்கிறாரே.
ஏ தான் எடுத்து நல்ல நாள் எதிர்பார்த்து ஓ ஆமா
இந்த வெள்ளப்பாறை கிணத்துல மாண்டதோர் சங்கரலிங்க போத்திக்கு மேலதாளம் வாக்கியங்கள் அடித்து ஐயரை வர சொல்லி வேதங்கள் ஓதி மாண்ட இடத்துல தொழுவுல பிடிமண் எடுத்துக்கொண்டு சக்தி கொண்டு கொலுவிருக்கக்கூடிய சங்கரலிங்க போத்தி ஐயாவ சொந்த இரவையில கிழக்கு முகமாக மாடசாமி கோனாரும் மனைவி அம்மா பெண்ணாவளும் அண்ணன் தம்பி ஒன்று கூடி ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் நிலையமாவது போட்டல்லவோ ஆண்டுக்கு ஒரு முறையும் ஆடி மாதத்திலே முதல் வெள்ளி நோன்பு போட்டு இரண்டாம் வெள்ளி கிழமையில வியாழக்கிழமையிலே குடியிருப்பு நடத்துவாரா, வெள்ளிக்கிழமையில கொடையதவும் கொடுப்பாரா.
ஆமா ஐயா ஆமா எழுப்பி ஆமா ஆமா கொண்டு ஆமா ஐயா ஆமா ஏ
வணங்கி வந்த மக்களுக்கு சங்கர்லிங்க போத்தி ஐயா சக்தியாக கொலுவிருந்து வாக்கு சொல்லும் தெய்வமாக காகம் பறக்காமல், கருங்குருவில் அந்தாமல், சிட்டு பறக்காமல், சிறுகுருவில் அந்தாமல், அட்டம் சுளிக்காமல், அசற்காத்து வீசாமல் வெங்கடாசலபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய யாதவ மக்களையும் எங்க ஐயாக்கு சங்கரலிங்க போத்தி வழி வழி வம்சங்களையும் என்றென்றைக்கும் வாழையடி வாழையாக வாழ வைத்து வருகின்றார்.
யாதவர் மக்கள் எல்லாம் உலகமுறமும் ஆமா ஏ. ஆ.